ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல காரசாரமான ஒரு நைட் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது குண்டூர் ஸ்டைலில் சிக்கன் தொக்கு தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, நானோட அவ்வளோ ஒரு கலக்கலாக இருக்கும். நான் இன்றைக்கி செஞ்ச ரெசிபியை சர்வ் பண்ணிக்கிறேங்க. எங்கள் வீட்டில் பூரியோட இன்றைக்கி இந்த நல்ல காரசாரமான சிக்கன் தொக்கு வந்து சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்பவுமே காம்பினேஷன் அருமையாக இருக்கும். இப்போ பூரியை தான் நான் ஃபஸ்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து மெயினாக ஒரு மசாலா அரைக்கணுங்க. ரொம்ப ரொம்ப மெயினான மசாலா. இதுக்கு வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மல்லி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூனுக்கு மிளகு. இதை நல்லா வறுத்து நாம் பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த சிக்கனுக்கு வந்து மெயினாக நல்லா பெரிய பெரிய பீஸாக எடுக்கணும். தொக்குங்கிறதுனால நம்ம பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இது பட்டர்லேயும் செய்யலாம், ஆயில்லையும் செய்யலாம். ரொம்பவுமே டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குங்க. இதுதான் மெயினான பொடி. இதை நல்லா வறுத்து அரைச்சிக்கலாங்க. இதுலேயும் திரும்பவும் நான் வந்து அந்த சிக்கனுக்கு வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஒன் பார்ட் சிக்கன் ரெசிபின்னு சொல்லுவேங்க. இப்போ வந்து இந்த பொடியை வந்து அரைச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்போ கடாயில் வந்து அதாவது கடாயில் வந்து இந்த சிக்கன் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக வாஷ் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒன்றரை பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுலையே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் மஸ்ட்டுங்க. அது வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா புதினா தழை, அந்த வாசத்துக்கு வந்து நல்லா புதினா தழை ஒரு கை ஃபுல்லாக சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் ஹோல் ஸ்பைசஸ் வந்து மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, சீரகத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் தனித்தனியாக. இப்போ அது எல்லாமே ஒன்றா ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு திரும்ப ஆயில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வறுத்தரைச்ச நம்ம பொடியை வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டரை டீஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கலந்துட்டு நம்ம ஆயிலை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே விட்டுறலாம். நல்லா வெந்து வந்துடும். அந்த சிக்கன் வந்து நல்லா அந்த சாஃப்டாகிருங்க நம்மளுக்கு வெந்து அது ஒரு டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இப்போ அந்த தண்ணியை விட்டுட்டேன். இதை மூடி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாகவே அந்த மேலே வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு லேயராக நிற்கும். அந்த டைமில் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி விட்டு நம்ம திரும்பவும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் இறக்கணும்னா அருமையான ஒரு டின்னர் ரெசிபிக்கு காரசாரமான குண்டூர் ஸ்டைலில் சிக்கன் தொக்கு ரெடி. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் தான் தேங்காவை ஊற்றணும். அப்படியே அரைச்சி திக்காவே விட்டுக்கலாங்க.
இதை கலந்து விட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடிடலாம். அருமையான ஒரு நைட் டின்னர் ரெசிபி ரெடிங்க. அடுப்புக்கிட்ட நிற்கிறப்ப எப்பயும் கடுப்பாக நிற்காம இருந்தால் கன்றாவியாக நம்ம செய்கிறது கூட ரொம்ப கலக்கலாக வருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர் ரெசிபி அருமையான ஒரு சிக்கன் தொக்கு, அதாவது குண்டூர் ஸ்டைலில் காரசாரமாக சிக்கன் தொக்கு ரெடிங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி.